நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு சாருவோட அப்பா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நான் இவ்வளோ தூரம் சொல்லி நீங்கள் யாரும் நம்புற மாதிரி கிடையாது அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு அடுத்துட்டு சிவராமன் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறத நம்பக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, நாங்கள் மாயா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கோம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு மாயாவை கண்டாலே பிடிக்காது, எதை பார்த்தாலும் மாயா மாயான்னு வந்துட்டு அவளை தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அந்த பக்கம் வந்துட்டு ஜானகி விறுவிறு நகண்டு போகிறாங்க. போயிட்டு பூஜை ரூமில் போய், ஐயோ கடவுளே எனக்கு இது என்ன சோதனை, மாயாவுக்கும் சீனுக்கும் இருக்கிற உறவு யாருக்குமே தெரியாது, எனக்கு தான் தெரியும், இப்போ வந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே, ஒரு வேளை பட்டு வேட்டி பட்டு சட்டைலாம் போட்டு போனானே இதுக்காண்டி தான் இருக்குமோ, மாயாவை பார்த்தேன்னா அவர் அவ்வளோ தூரம் அடித்து சொல்கிறாரே, அவருக்கு மாயா மேலே பொய் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது, பார்த்துருந்தா தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க இல்லையா, 21 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அதே நிகழ்ச்சி இப்போ நடக்க போகுது, உன் குடும்பத்துக்கு பெரிய அவமானம் வரப்போகுது அப்படிலாம் சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் யோசித்து பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி எந்த தப்பும் நடந்திருக்கக்கூடாது, இப்போ இவங்களெல்லாம் விட்டு நம்மளாலேயே ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போக முடியாது, போய் அவங்கள தடுக்க முடியாது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, தலையெல்லாம் சுத்துதே அப்படின்னு சொல்லிட்டு இவ ஜானகி இந்த பக்கம் புலம்பிட்டு இருக்க, அடுத்த சீனில் சீனுவோட அப்பாவை காமிக்கிறாங்க. ஐயோ இவங்க எவ்வளோ கலவரம் நடக்குது, இந்த இடத்துல சீனுவையும் காணும், எனக்கு பதட்டமாக இருக்கே, நைட்டு வந்துட்டு என்னென்னத்தமோ உளர்னானே, இந்த விஷயமா தான் இருக்குமோ, டே ஏன்டா இப்படி பண்ணி தொலைச்ச, நீ எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு மனசில் ஒரு உறுத்தலாக இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது, நீ அந்த இடத்துல தான் இருக்கியா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் புலம்பிட்டு இருக்க, அடுத்த சீனில் ஜானகி பார்க்குறாங்க, தாலியை காணோம், கடவுளே தாலியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அங்கிட்டு வந்துட்டு மாயாவும் சீனும் பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இல்லை நம்ம ரெண்டு பேரும் இப்படி மாலையை போட்டே தான் இருக்கணுமா, கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, கழட்டக்கூடாது, அவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இந்த சம்பிரதாயம்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கே, மற்றவங்க எல்லாருமே இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்ல, மற்றவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல, ஆனால் குமரேனேசன் ஃபேமிலியில் வந்துட்டு இப்படி பண்ணுறாங்க போல அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் எனக்கு இது புதுசாக இருக்குது, எனக்கு என்னமோ அவங்க தாலி கட்டும்போது நம்மளுக்கு தாலி கட்டணும்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல அப்படின்னு சொல்ல, அப்படி நடந்தாலும் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்ல, ஏய் அப்படின்றாங்க மாயா. இதெல்லாம் வந்துட்டு குமரேசன் அந்த பக்கம் இருந்து பார்த்துட்டு இருக்காரு. ஏய் நீ போய் அவளை சமாதானப்படுத்து, அவளுக்கு ஏதோ டவுட் வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, வேமா அந்த செட் பண்ண பொண்ணு இருக்காங்களே அவங்களும் வர்றாங்க. சீனு உங்களை குமார் வந்துட்டு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல தாலியெல்லாம் கொண்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்ல, இதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாலியை காமிக்க, ஏ உள்ள வை உள்ள வை, வெளியில யாருக்கா தெரிய போது, முக்கியமாக மாயா பார்த்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என்னமோ மாயா வந்துட்டு பிரச்சனை பண்ணுவாளோன்னு லைட்டாக இப்போ ஒரு பயம் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏன் பிரச்சனை பண்ணுவா, நாங்கள் தான் லவ் பண்ணுறோம்ல அப்படின்னு சொல்ல, என்னதான் பிடிச்ச பொண்ணாக இருந்தாலும் தெரியாமல் கழுத்தில் தாலி கட்டினா பிரச்சனை பண்ணுவா தானே அப்படின்னு சொல்ல, அவளுக்கு நான் பிடிச்ச பையன் தான், எனக்கு அவள் பிடிச்ச பொண்ணு தான், அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனு சொல்ல, பரவாயில்ல இந்த அளவுக்கு இறங்கிட்டேன், சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஜானகி வந்துட்டு தாலியை காணும், அப்போ கன்ஃபார்ம் வந்துட்டு சீனு தான் எடுத்துகிட்டு போயிட்டான், எனக்கு தெரிஞ்சு போச்சு, எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்துட்டு பயத்தில் வந்து நிற்கிறாங்க. மறுபடியும் சீனுவோட அப்பாவும் கூட்டத்தில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறாங்க.
பேசாமல் இப்படியெல்லாம் நம்ம புலம்பிகிட்டு இருக்கிறது, அவர் சொல்கிறது உண்மையா இல்லையானா அந்த இடத்துக்கே போய் பார்த்துட்டா தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. அதுக்காக மாயாவை சந்தேகப்பட சொல்கிறியா அப்படின்னு சொல்லதுமே ரெண்டு பக்கம் இருக்கிற நியாயத்தை நம்ம கேட்கறதானே நம்ம வழக்கம். இவர் வந்துட்டு மாயாவுக்கு மேலே எதுக்கு இவ்வளோ பெரிய பழி போடணும், பார்த்ததுனால தானே சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, மாயா மேலே வச்சிருக்க நம்பிக்கையில் 1% வந்துட்டு என் மேலே வச்சிருக்கலாம்ல, நான் இந்த வீட்டோட சம்மந்தி, இந்த வீட்டோட நல்லதுக்காண்டி தான் எல்லாம் பண்ணுவேன், நான் போய் பொய் சொல்வேனா, கண்டிப்பாக நான் அடிச்சு சொல்கிறேன், மாயா அங்கே தான் இருக்கா, என் கூட வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பீங்க, இல்லாட்டி நீங்கள் அவளை ஃபோன் போடுங்க, அவள் உங்களுக்கு பதில் சொல்கிறாளான்னு பார்ப்போம், அதுக்கடுத்து நான் சொல்கிறது பொய்ன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்ல வேமா பத்மா வந்துட்டு ஃபோனை போட்டு போட்டு பார்க்குறாங்க. ரிங்கே போல அப்படின்னு சொல்ல, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னதுமே, இருந்தாலும் மாயா அப்படி பண்ணுற பொண்ணு கிடையாது, எதுனாலும் வந்துட்டு அவள் துணிஞ்சு சொல்லிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சரி இவ்வளோ தூரம் இங்கே பேசிகிட்டு இருக்க வேணாம், இவர் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணும்ல அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்ல, சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. சீனோட அப்பா விறுவிறுன்னு ஜானகி அவங்க ஏறுற காரில் ஏற போக, எங்க நில்லுங்க, என்ன அவங்களுக்கு ஜாடா தட்ட போறீங்க, ஒழுங்கா நாங்கள் வர்ற வண்டியில் வாங்க, இங்கேயும் ரொம்ப இடம் இருக்கு அப்படின்னு சொல்ல, ஐயோ இவ வேற நேரங்காலம் புரியாம அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் வண்டி ஓட்டிட்டு வர்றாங்க. அடுத்து வந்துட்டு ஜானகி ரொம்ப பதறிட்டே வர்றாங்க. அப்போ வந்துட்டு ரகுராம் சொல்கிறாங்க, தனம் உனக்கு மாயாவோட கேரக்டரில் ஏதாவது சேஞ்சஸ் தெரிஞ்சா அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா அவள் அப்படி யாரையும் லவ் பண்ணுற மாதிரிலாம் எனக்கு தெரியாது, அது மட்டும் கிடையாது, அவள் வந்துட்டு எதனாலும் ஓப்பனாக சொல்கிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்ல, இந்த பக்கம் சிவராமன் சொல்கிறாரு, ஆமாண்ணே தனம் வந்துட்டு சொல்கிறது உண்மைதான், மாயா எவ்வளோ தைரியமான பொண்ணு உங்களுக்கு தெரியாதா, என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிருக்கா, எனக்கு தெரிஞ்ச மாயா அப்படியெல்லாம் பண்ணுற பொண்ணு கிடையாது, இவர் தான் தேவையில்லாமல் ஏதோ பழி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல ரகுராம் வந்துட்டு ஜானகி பார்க்குறாங்க. ஜானகி பதட்டமாகவே இருக்கிறத பார்த்துட்டு எதுக்கு கவலைப்படாத, எல்லாம் நல்லதுன்னா நடக்கும், மாயா வந்துட்டு அப்படி பண்ணுற பொண்ணு கிடையாது, நீ எதை பற்றி யோசிக்காத அப்படின்னு சொல்ல, காரில் வரும்போது பாட்டு போட்டு மாயாவும் சீனும் வந்துட்டு பார்த்துருப்பாங்களா, அதெல்லாம் வந்துட்டு ஜானகி யோசித்து பார்க்குறாங்க. மாயாவுக்கும் சீனும் வந்துட்டு என்ன உறவில் இருக்காங்கன்னு இவங்களுக்கு தெரியாது, அதனால தான் இப்படி மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், அங்கே என்ன கலவரம் நடக்க போகுதோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்துட்டு காரில் போய்கிட்டு இருக்க அந்த திக்கா வந்துட்டு பத்மா சொல்கிறாங்க, எங்க என்ன ஒரே வந்துட்டு பதட்டமாகவே இருக்கீங்க, அங்கே போனது மாயா கீயான்னு சப்போர்ட் பண்ணிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, நீ வேற அமைதியாக இருடி, அங்கே நிற்கிறது உன் பிள்ளையும் தாண்டி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ள நினைக்காரு. என்ன ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கீங்க, நான் சொல்றது சரிதானே, அங்கே போய் சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்றாரு. அடுத்து வந்துட்டு அவ வந்துட்டு இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்கான்னு மட்டும் தெரியட்டும், அவளை வீட்டை விட்டு வெளியில் அமிச்சணும் அப்படின்னு சொல்ல, வாயை மூடி, அங்கே நிற்கிறது உன் பிள்ளையும் தான், வெளியில் அமிச்சிட்டா நம்ம எங்கே போகிறது, டேய் சீனு அப்படி பண்ணிடாத, இந்த வீட்டை விட்டா நமக்கு ஒரு வீடு இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் நினச்சிக்கிட்டு வர இந்த திக்க வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துட்டு கூப்பிடுறாரு. அடுத்து வாங்க உங்களுக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு ஃபர்ஸ்ட் சைன் போடுறாங்க. இதில் என்ன எழுதியிருக்கு, நான் எங்கே சைன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மணமகள் சாட்சின்னு இருக்கு, சாட்சின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீனு சொல்ல அவங்களும் வந்துட்டு சைன் போடுறாங்க. அடுத்து எல்லாரும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து ஷாக் ஆகி போய் பார்க்குறாங்க. இந்த சைடு கடைசியில் மாயாவும் சீனுவும் கோவிலில் மாலையும் கழுத்துமா நின்றுட்டு இருக்காங்க. நல்ல கல்யாண சிலையெல்லாம் கட்டி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.